இஸ்லாம் என்பது பல்வேறு சித்தாந்தங்களுக்கும் எதிராக நிற்கின்றது. கம்யூனிசம், முஸ்லிம்கள்ட்ட இன்னைக்கு கம்யூனிசம் நிறைய பரவி வருது, நாத்திகம் நிறைய பரவி வருகிறது, தமிழ் தேசியவாதம் போன்ற பல்வேறு இஸ்லாத்திற்கு எதிரான சித்தாந்தங்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே மிக அதிக அளவில பரவி வருவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன? முஸ்லிம்களாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கண்ணியம் இல்லை. அப்ப நம்ம இந்த மாதிரியான அடையாளங்களோடு நாம் செல்லுகிற பொழுது நமக்கு நண்பர்கள் கிடைப்பார்கள், நாம் மதிக்கப்படுவோம் என்பது கூட ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது. அசத்தியத்திற்கு ஆதரவாளர்களாக மாறிவிட்டார்கள், அசத்தியத்திற்கு ஆதரவாளர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். பல இடங்கள்ல, வட மாநிலங்கள்ல, அதே போல நம்முடைய தமிழகத்தில கூட நிறைய முஸ்லிம்கள் வகுப்புவாத கட்சிகளில் இணைந்து கொள்கிறார்கள். சிறுபான்மை பிரிவு செயலாளர், சிறுபான்மை பிரிவு தலைவர், அதே போன்று நிறைய ஊடக விவாதங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக, அசத்தியத்திற்கு ஆதரவாக முஸ்லிம்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு அது ஒரு மார்க்கெட்டிங்காகவே செய்கின்றார்கள், முஸ்லிம்களை இஸ்லாத்திற்கு எதிராக நிறுத்துவது. இது மிக முக்கியமான ஒரு அபாயகரமான ஒரு நிலை. இஸ்லாமிய வெறுப்பினுடைய உச்சகட்டமாக நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும். வகுப்புவாதிகளுடைய அந்த சித்தாந்தங்கள், அந்த கொள்கையை குறித்து சிலாகித்து யார் பேசுகிறார்கள்? முஸ்லிம்கள் பேசுகிறார்கள். அதுவும் மக்கள் மன்றத்திலே பேசுகிறார்கள், தொலைக்காட்சி விவாதங்களிலே பேசுகிறார்கள், இஸ்லாமிய அடையாளங்களோடு பேசுகிறார்கள். இதெல்லாம் எதனுடைய விளைவு? இந்த தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட இந்த வெறுப்பு கலாச்சாரத்தினுடைய விளைவாக இருக்கிறது.